வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கல்வி மாவட்டம் சார்பில் பாளை சராள் தக்கர் பள்ளியில் டிடிடிஏ தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் சீரமைப்பு மாநாடு நடந்தது. பள்ளி சீரமைப்பு மாநாட்டில் சிறந்த பள்ளிகளுக்கான சராள் தக்கர் விருது மற்றும் அதிகமான புதிய பள்ளி கட்டடங்கள் கட்டுவதற்கு உறுதுணையாக செயல்பட்ட தாளாளர்களுக்கு ஜான் தக்கர் விருது வழங்கும் விழா நடந்தது. விழாவிற்கு நெல்லை திருமண்டலம் பேராயர் பர்னபாஸ் தலைமை வகித்தார். விழாவில் சாந்திநகர் சேகர தலைவர் சுவாமிதாஸ் ஆரம்ப ஜெபம் செய்தார். டிடிடிஏ தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் மேலாளர் ஸ்டீஃபன் முல்லர் பேசினார். மத்திய சபை மன்ற தலைவர் ஜெபராஜ், சென்னை கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு விழா குறித்து பேசினார். விழாவில் பாளை என்ஜிஓ பி காலனி சேகர தலைவர் சாமுவேல் பிரகாஷ் புரவலர்களை பாராட்டினார். பேராலய சேகர தலைவர் பாஸ்கர் கனகராஜ் ஜான் தக்கர் விருது பெறும் தாளாளர்களை பாராட்டினார். ஆரைக்குளம் சேகர தலைவர் ஸ்டீஃபன் சராள் தக்கர் விருது பெறும் சிறந்த பள்ளிகளை பாராட்டினார். பொதிகை நகர் சேகர தலைவர் ஜேம்ஸ் பிராங்க்லின் மாணவர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்கினார். இதில் கமிட்டி உறுப்பினர் ஜெயம் பொன்னையா, பேராசிரியர் கிருபாகரன் உட்பட பலர் பங்கேற்றனர். கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விழா நிகழ்ச்சிகளை ஜேம்ஸ் பிராங்க்லின், எமில்ராஜ், மோசஸ் பாலசிங் ஆகியோர் தொகுத்து வழங்கினர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.